குழா புட்டு கிண்ணி புட்டு செய்கிற பாத்திரம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேங்க. அதோட வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன் நான். நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். அது புட்டு வந்து தான் செய்ய போகிறேன். அதே பாத்திரத்தில் தான் புட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து இடியப்ப மாவு இருக்குது பார்த்தீங்களா, வறுத்து அரைச்ச மாவு, நல்லா மணமாக இருக்கும் புட்டுக்கு. அதனால் அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சு விடுங்க. மொத்தமாக தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் கொலக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி ஆயிரும். இது வந்து இந்த பக்குவத்தில் இருக்கும் பாருங்க. பிடிச்சா அப்படியே நல்லா அமுங்கி நிற்கணும் அந்த மாவு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் தான் இதுதான் பக்குவம் புட்டுக்கு. இப்போ வேணும்னா அந்த கட்டி கட்டியாக கையால் உறுத்து விட்டால் நமக்கு உருந்துரும். ஒரு சில கட்டியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது உதிராமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சல்லடை எடுத்து நீங்கள் உறுத்து விடனா உறுத்து விட்டுக்கோங்க. எனக்கு அது தேவையில்லாத வேலையத்த வேலைன்னு சொல்லிவிட்டு அது வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை புட்டு பாத்திரம். இந்த பாத்திரத்தில் இவ்வளோ தான் தண்ணி ஊற்றிக்கணும் பார்த்துக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்பிறகு நம்ம அடுப்பில் வச்சிட வேண்டியதான். மாவை நம்ம பிசைஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் செஞ்சால் தான் புட்டு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நான் வந்து இந்த புட்டுக்கு வந்து பச்சை பயிறு குழம்பு செஞ்சுருக்கனால தேங்காய் எதுவுமே நான் வந்து திருவி வைக்கலை. இப்போ தனியாக புட்டு செய்கிறதா இருந்துச்சுன்னா கடலை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நனைய போட்டு அதுக்கப்புறம் அதை வேக வச்சு இது கூட போட்டு தேங்காவும் சீனியும் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயிரையும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தனி பச்சை பயிறு வேக வச்சு அதையும் போட்டு அதில் தேங்காய் போட்டு சீனி போட்டு அப்படியும் சாப்பிடலாம். இப்போ நம்ம குழம்பு வச்சுருக்கோம். குழம்பு கூட வச்சு சாப்பிட்றதுனால தான் நான் தேங்காய் போடாமல் மாவெல்லாம் அள்ளி போட்டாச்சு. மாவெல்லாம் அள்ளி போட்டுட்டு அடுப்பில் வச்சாச்சு. வெந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு இதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது பார்த்துக்கோங்க. 10 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த வெந்துருச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நம்ம இது வந்து அப்படியே இந்த குச்சி கொடுத்துருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா அந்த வீடியோவில், இதுதான். இப்போ இதை வச்சு நம்ம அதை தள்ளி விட்டோன்னா இங்கே புட்டு வந்துடும் அப்படின்னு நினச்சி தள்ளி விட்டேன். ஆனால் என் கை வந்து பாதி தான் போகுது, முக்கால்வாசி போகலை பார்த்துக்கோங்க. நமக்கு இது நீட்டம் பத்தலை, நீட்டம் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக வரமாட்டேங்குது. அதனால தான் இந்த புட்டு உடஞ்சி வந்துச்சு கொஞ்சம். இல்லைன்னா ஃபினிஷிங்காக வந்துடும். கரண்டியால் எடுத்துருந்தோன்னா ஃபினிஷிங்காக வந்துருக்கும். இப்போ வந்து கிண்ணி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குக்கரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு இந்த ரப்பர்லாம் போட்டு மூடி போட்டுருங்க. விசில் மட்டும்தான் போடக்கூடாது. இதுதான் கிண்ணி. இப்போ இந்த கிண்ணியில் வந்து நம்ம இந்த சில்லியை போட்டுறணும். சில்லியை போட்டுட்டு அதுக்கு பிறகு மாவு எடுத்து போட்டுற வேண்டியதான். ஒரு வேளை நீங்கள் தேங்காய் போட்டு செய்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னோன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுறணும், அதுக்கப்புறம் மாவு போடணும். அந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ குழா புட்டாக இருந்தாலும் அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் போடணும், அதுக்கப்புறம் தான் மாவை போட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போடணும். இப்படி லேயர் லேயராக போட்டு புட்டை அவிச்சு அதுவும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மாவு அள்ளி வச்சாச்சு. இப்போ மாவு அள்ளி வச்சதுக்கு பிறகு நம்ம இந்த பித்தாளை ஹோல் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஹோலையும் இந்த ஆவி போகிற அந்த ஹோலையும் ஒரே மாதிரி அதில் மாட்டி வச்சிடணும் பார்த்துக்கோங்க. மாட்டி வச்சுட்டு இப்படி நேராக வச்சிட வேண்டியதான். ரொம்ப நான் கிண்ணியை கவுத்ததுனால என்ன ஆச்சுன்னா மாவு செரிஞ்சாப்புல வெந்து போச்சு. எடுத்து பார்க்கல தான் தெரியுது செரிஞ்சு போய் வந்திருக்கு. இது 5 நிமிஷம் போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கம்மி பண்ணி வச்சுட்டு தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிண்ணி எடுங்க. இல்லைன்னா அந்த ஆவி வந்து கையில் அடிச்சிரும். கம்மி பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஆவி கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா. பார்த்தீங்களா, புட்டு சூப்பராக இருக்குது, நல்லாவும் வெந்து வந்திருக்கு. சும்மாவே சாப்பிடலாம். இது வந்து நல்லா மணமாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து பச்சை பயிறு கடலை குருமா வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும்.